வணக்கம். என்ன பண்ணியும் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, எவ்வளோ ரெஸ்ட்ரிக்டடான டயட் சாப்பிட்டாலும் குறைய மாட்டேங்குது, பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இது. நம்ம சாப்பிட்றப்போ நம்ம நிறைய கவனம் பண்ணி இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் சரியா ட்ரை பண்றோம். ஆனா எத்தனை பேரு நம்ம சமைக்கிறப்போ ருசி பார்க்காம சமைக்கிறோம்? நீங்க யாரெல்லாம் நீங்க சமைக்கிறப்போ ருசி பார்க்குறீங்களோ அவங்களுக்கு கட்டாயமா எடை குறையாது. ஏன்னா நம்ம சமைக்கிறப்பவே கொஞ்சம் கொஞ்சமா டேஸ்ட் பார்த்து உப்பு சரியா இருக்குதா, காரம் சரியா இருக்குதா அப்படிங்கறதெல்லாம் டேஸ்ட் பார்த்து நம்ம சமைப்போம். அப்படி டேஸ்ட் பார்க்குறப்போ நம்மளுடைய நாக்குல உமிழ்நீர் உருவாகும். இந்த உமிழ்நீர் சுரப்பி தூண்டப்பட்டுருச்சு அப்படின்னம்னா அடுத்து செரிமானத்துக்கு நம்மளுடைய வயிறு தயாராயிடும். அந்த சமயத்துல நம்ம சாப்பாடு கொடுக்கல அப்படின்னம்னா அங்க இருக்கக்கூடிய ஜூசஸ் டைலூட் ஆக ஆரம்பிக்கும். இப்படி நம்ம சாப்பிடாம ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அல்லது 2 மணி நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட்றோம். அந்த சமயத்துல நம்ம வயிற்றுல சுரந்திருக்கக்கூடிய டைஜஸ்டிவ் ஜூசஸ், என்சைம்ஸ் இதெல்லாம் டைலூட் ஆயிரும். ஸோ இப்படி டைலூட் ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு கம்ப்ளீட்டா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷனோ டிரான்ஸ்மிஷனோ நடக்காம அந்த உணவு நம்மளுடைய உடம்புல வந்து தேங்க ஆரம்பிக்கும், கழிவுகளாக ஃபேட்டா கன்வெர்ட் ஆகும். ஸோ இது வந்து நம்மளுடைய உடம்புல டெபாசிட்ஸ் அதிகமாகும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல. ரெண்டாவது நம்மளுடைய மசில்ஸ் எல்லாமே ஃபிளாபி ஆக ஆரம்பிக்கும். எஸ்பெஷலி நம்ம நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப அதிகமா தொளதொளப்பா இருக்கும். அதே மாதிரி கை பகுதியில தொளதொளப்பா இருக்கும், தொடை பகுதி தொளதொளப்பா இருக்கும். இதுக்கு பேரு வந்து நம்ம பேரிக்கா ஷேப்டு வெயிட்னு சொல்லுவோம். ஸோ பியர் ஷேப்டு ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இது வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிட்றப்போ, அதாவது சமைக்கிறப்போ டேஸ்ட் பார்க்கறது. நீங்க ஸ்டிமுலேஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா வித்தின் 35 to 45 மினிட்ஸ்க்குள்ள உங்களுடைய டயட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ நீங்க சாப்பிடக்கூடிய உணவு நீங்க ரொம்ப மெதுவா சாப்பிடுங்க. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் வாய் ஆரம்பிச்சதுல இருந்து அடுத்து வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ள நீங்க சாப்பாடை கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஸோ அதனால நீங்க சமைக்கிறது நீங்க ஒரு நேரமா இருந்து சாப்பிட்றது ஒரு நேரமா இருக்கும்போது அந்த கேப் இடைவெளி அதிகமாகுது. அதனால ஒண்ணு என்ன பண்ணுங்க, சமைக்கிறப்போ டேஸ்ட் பார்க்காதீங்க. அல்லது நீங்க டேஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா வித்தின் 45 மினிட்ஸ்க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுங்க. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, நீங்க அதிகமான அளவுக்கு வெள்ளை உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. அதாவது ரிஃபைன்ட் மைதா மாவு, refined white sugar, refined white rice, refined oil, refined salt. So இதெல்லாம் தவிர்த்துட்டு நான் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், நீங்க டேஸ்ட் பார்க்காம சமைக்கணும். இதை பண்ணுனீங்க அப்படின்னம்னா உங்க வெயிட்டை மேனேஜ் பண்ண முடியும். Thank you.